இனி கேஸ் செலவே இல்லை, விறகின் செலவும் குறைவு. மோட்டார் பொருத்தப்பட்ட நவீன விறகு அடுப்புகள் இப்போது நேரடி விற்பனையில். ஹோட்டல்களுக்கு தேவையான பரோட்டா அடுப்புகள், சைனீஸ் கபாப், தந்தூரி அடுப்புகள், செராமிக் அடுப்புகள் என அனைத்து விதமான அடுப்புகளும் உற்பத்தி விலைக்கே தருகிறோம். தமிழகம் முழுவதும் டெலிவரி செய்யப்படும். உங்கள் அர் ரஹ்மான் கேஸ் ஸ்டவ் மற்றும் வுட் ஸ்டவ் மேனுஃபேக்சரர், திருச்சி.
சமீபத்தில் நெட்ஃபிளிக்ஸ்ல வெளியாக இருக்கக்கூடிய the railwayman web series, இந்த படத்துல என்ன காட்சி காட்டப்பட்டுச்சோ அதுதான் இன்னைக்கு நமக்கு சென்னை எண்ணூர்ல நடந்துட்டு இருக்குது. அங்க இருக்கக்கூடிய மக்கள் நிம்மதியா அவங்களால ஒரு காத்தை கூட நிம்மதியா சுவாசிக்க முடியாம அங்க எந்நேரமும் ஒரு உயிரை கையில புடிச்சுக்கிட்டே இருக்கிற மாதிரி நரக வேதனை அந்த மக்கள் இன்னைக்கு அனுபவிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இந்த ரயில்வேமேன் வெப் சீரிஸ் இந்த படத்தை பொறுத்த வரைக்கும் இது வந்து ஒரு படம் இல்லை. 1984ல அன்னைக்கு போபால்ல என்ன நடந்துச்சோ அந்த நடந்த சம்பவத்தை அப்படியே எடுத்து வச்சிருக்கிறாங்க. ஒரு இன்ச்சு கூட மாறாம, ஒரு கேரக்டரோட உருவ அமைப்பு கூட மாறாம அவ்வளோ தத்ரூபமா அந்த படத்தை எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ நம்ம சென்னை எண்ணூர்ல நடக்கக்கூடிய இந்த பிரச்சனையை நம்ம புரியுறதா இருந்தா போபால்ல என்ன நடந்துச்சு அப்படின்றத நம்ம சுருக்கமா புரிஞ்சுக்கிட்டா மட்டும்தான் இப்ப எண்ணூர்ல என்ன நடந்துட்டு இருக்கு, அவங்களை எப்படி காப்பாற்ற முடியும் அப்படின்றத புரிய முடியும். 1984 டிசம்பர் 2ஆம் தேதி அன்னைக்கு நைட்டு 12:30 மணிக்கு அங்க மத்திய பிரதேசம் போபால்ல இருக்கக்கூடிய யூனியன் கார்பைட் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பூச்சிக்கொல்லி மருந்து தயாரிக்கக்கூடிய ஒரு கம்பெனி. இந்த கம்பெனில இருந்து ஒரு சைரன் சத்தம், ஒரு அபாய ஒலி சைரன் சத்தம் ஒலிக்குது. அந்த ஊர்ல சுத்தி பல கிராம மக்கள் இருக்கிறாங்க. அந்த மக்கள்லாம் என்ன நினைச்சுக்கிட்டாங்கன்னா, சைரன் சத்தம் ஒலிக்குது, டியூட்டி முடிஞ்சு அடுத்த டியூட்டிக்காக சைரன் சத்தம் போட்டிருக்காங்க போல இருக்கு அப்படின்னு நினைச்சு எல்லாருமே அசால்ட்டா தூங்கக்கூடிய ஒரு நேரம். அப்படி தூங்கிக்கிட்டே இருக்கும்போது அன்னைக்கு அந்த சைரன் சத்தம் எதுக்காக ஒலிச்சிச்சு அப்படின்னா, அந்த ஃபேக்டரியில இருந்து MIC அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு விஷவாயு அங்க வந்து லீக் ஆயிருச்சு. அங்க ஒரு விபத்து ஏற்பட்டு லீக் ஆகி ஒரு கட்டத்துல அந்த இடம் வெடிச்சிருச்சு. வெடிச்சு அதுல இருக்கக்கூடிய விஷவாயு எல்லாமே வெளியில காத்தோட கலந்துருச்சு. காத்தோட கலந்துட்டதால அந்த ஃபேக்டரி சுத்தி இருக்கக்கூடிய பல கிராமங்களுக்கு அந்த காத்துல கலந்துக்கிட்டு சுத்தி இருக்கக்கூடிய மக்கள் எல்லாருமே அவங்க மூச்சு விடும் போது அந்த காத்துல கலந்து ஒரே கண் எரிச்சல், இருமல், அவங்களுக்கு மூச்சு விடுறதுல பிரச்சனை இப்படின்னு சொல்லி பாதிக்கப்பட்டாங்க. அன்னைக்கு டிசம்பர் 2ஆம் தேதின்றதால குளிர் நேரம், மக்கள் எல்லாருமே வீட்டுல தூங்கிட்டு இருந்தாங்க. அப்ப வீட்டுல தூங்கிட்டு இருக்கும்போது அதுல குறிப்பா இந்த சம்பவத்தை நம்ம சொல்றதா இருந்தா, அந்த சரௌண்டிங்ல இருக்கவங்க அதிக அளவுல முஸ்லீம்கள் தான் அந்த இடத்துல வசிச்சுட்டு இருந்தாங்க. அதனாலதான் இந்த வெப் சீரிஸ்ல கூட பாத்தீங்கன்னா அதுல இருக்கக்கூடிய ஒவ்வொரு கேரக்டர், அதிகமான கேரக்டர் முஸ்லீம்களா காட்டியிருப்பாங்க. அப்போ அதுல வந்து உண்மையில நடந்த சம்பவத்தை நான் சொல்றேன். MA Khan அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு மாடை வச்சு விவசாயம் செய்யக்கூடிய ஒரு விவசாயி, அவர் வந்து நைட்டு 12:30 மணிக்கு மாடு அலறுது, வெளியில கட்டி போட்ட மாடு அலறுது. அந்த என்னடா மாடு இப்படி அலறுது அப்படின்னு சொல்லி வெளியில போய் மாட்டை போய் பார்க்கலான்னு பார்த்தா மாடு கீழே பொத்துன்னு உளுந்து கையை காலை உதறுது. மாடு அப்படியே காலை உதறுது. காலை உதறி ஒரு கட்டத்துல மாடு அங்கேயே உளுந்து செத்து போச்சு. இவர் மாடுக்கு என்னாச்சுன்னு பார்க்க போனார்ல, ஒரு கட்டத்துல இவருக்கே கண் எரிச்சல், கண் எரிச்சல் தாங்க முடியல, ஒரே இருமல், மூச்சு விட முடியல.
ஒரு கட்டத்துல இவரே மயங்கி விழுந்துடுறாரு. இது மாதிரி அன்னைக்கு ஒரு நைட்ல மட்டும் அந்த மூச்சு காத்துல அன்னைக்கு விஷம் கலந்ததால மக்கள் எல்லாருமே அந்த காற்றை சுவாசிச்சு எல்லாருமே எங்க ஓடுறதுன்னு தெரியல, என்ன நடக்குதுன்னு தெரியல, எதுவுமே தெரியாம அன்னைக்கு ஒரு நைட்ல மட்டுமே 3000 மக்கள் அந்த இடத்துல செத்து மடிஞ்சாங்க. டோட்டலா இந்த ஒட்டுமொத்த அந்த விபத்தால மட்டுமே கிட்டத்தட்ட 15,000 மக்கள் மேல இறந்துட்டாங்க. நான் சொல்றது அந்த ஒரு நைட்டு, அந்த சிங்கிள் நைட்ல மட்டுமே 3000 பேர் இறந்தாங்க. அரசு சார்பில் என்ன சொல்றாங்கன்னா ஒரு 2259 பேர் இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்லி அரசு சார்பில் ஒரு கணக்கு காட்டினாங்க. ஆனா அங்க இருக்கக்கூடிய கள ஆய்வு பண்ணவங்களை போய் கேட்டோம்னா 15,000 பேருக்கு மேல இறந்தாங்க அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய ஒரு கோர விபத்து. என்ன கேட்டா இதை விபத்துன்னு சொல்லவே கூடாது. யாரோ ஒரு தனியார் கம்பெனி, யாரோ ஒரு பெருமுதலாளியோட லாபத்துக்காக பொதுமக்களோட உயிரை இப்படி அந்தரத்துல தொங்க விடுறதுங்கிறது கிட்டத்தட்ட இது கொலைன்னு தான் சொல்லணும். இதுல இன்னொரு கொடுமை என்ன தெரியுமா? இந்த விபத்து நடந்த அந்த ஃபேக்டரி, யூனியன் கார்பைடு ஃபேக்டரி, அது பக்கத்துல தான் போபால் ரயில்வே ஸ்டேஷன் இருக்குது. இந்த போபால் ரயில்வே ஸ்டேஷனுங்கிறது ஒரு முக்கியமான ஸ்டேஷன். பல ஊர்ல இருந்து வரக்கூடிய எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் அங்க நிற்கும். அப்போ அன்னைக்கு அந்த ஸ்டேஷன்ல இருந்த ஸ்டேஷன் மாஸ்டர் துர்வே அவருடைய பேர் வந்து, இந்த ஸ்டேஷன் மாஸ்டரு வெளியில வந்து பாக்குறாரு, வெறும் புகை மூட்டமா இருக்குது, வெறும் புகை மூட்டமா இருக்குது. ரயில்வே ஸ்டேஷன்ல ஒதுங்கி இருக்கிறவங்க சுருண்டு விழுந்து கிடக்குறாங்க, அங்க பிச்சை எடுக்கிறவங்க அவங்களாம் உருண்டு கிடக்குறாங்க. அவருக்கு என்ன நடக்குதுன்னே புரியல. ஆனா ஏதோ ஒரு ஆபத்து, ஏதோ ஒரு ஆபத்து, காத்துல ஒரு மாதிரி இருக்கு, இருமலா இருக்கு, கண் எரியுதுன்னு சொல்லி அந்த ஸ்டேஷன் மாஸ்டர் துருவே என்ன செஞ்சிருக்கிறாரு, அவர் பார்த்திருக்காரு. ஐயோ, இன்னும் கொஞ்ச நேரத்துல மும்பை லக்னோ எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் இப்போ வரப்போகுது, இந்த ட்ரெயின் வந்துச்சுன்னா நம்மளே இங்க உயிருக்கு போராடிட்டு இருக்கோம், இன்னும் அந்த மக்களும் வந்து பாதிச்சிடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக அந்த ட்ரெயினை எப்படியா வர ட்ரெயினை நிறுத்திடணும், இன்ஃபார்ம் பண்ணணும்னு சொல்லி போறதுக்குள்ள அதுக்குள்ள ஸ்டேஷனுக்குள்ள அந்த ட்ரெயின் நுழைஞ்சிருச்சு. அந்த எக்ஸ்பிரஸ் ட்ரெயின் உள்ள வந்து நின்றுச்சு. ட்ரெயின் நின்றோடனே ட்ரெயின்ல இருக்கக்கூடிய பல மக்கள், நூற்றுக்கணக்கான மக்கள் ட்ரெயின்ல இருந்து கீழே இறங்கிட்டாங்க. இறங்கிக்கிட்டு குழந்தையோட குடும்பத்தோட அவங்க எல்லாம் போகும்போது பொத்து பொத்துன்னு ஒருத்தர் ஒருத்தரா கீழே சுருண்டு விழுந்துகிட்டே இருக்காங்க. ஒவ்வொருத்தரா சுருண்டு விழுந்து சுருண்டு விழுந்து என்ன நடக்குதுன்னு தெரியாம, அதாவது ஒரு பாதிப்பு ஏற்படு, இந்த மாதிரி பாதிப்பு சொல்றேன், ஒரு விஷவாயு காத்துல கலந்துருச்சு அப்படிங்கும் போது அங்க அதுக்கு பயந்து ஓடுறாங்க தெரியுமா? ஓடும் போது தான் பாதிப்பு இன்னும் அதிகமாகும். ஓடும் போது மூச்சு அதிகமாக வாங்கும், மூச்சு அதிகமாக வாங்கும் போது அந்த விஷ காத்தை உள்ள அதிகமாக இழுக்கிறதால ஓடுறவங்களுக்கு தான் இதுல பெரிய பாதிப்பு. அந்த ரயில்வே ஸ்டேஷன்ல மட்டுமே கிட்டத்தட்ட அன்னைக்கு நைட்ல 191 பேர் இறந்தாங்க. அப்போ இதெல்லாம் பார்த்து எல்லாம் சுருண்டு விழுறதை பார்த்தோன்னே ஸ்டேஷன் மாஸ்டர் ஒரு கட்டத்துல நம்ம இது வேலைக்கு ஆகாது, போய் சிக்னலை போய் ஆஃப் பண்ணிடலாம், சிக்னல் ரெட்டு போட்டுடலாம், அடுத்து ஒரு வண்டியை தடுத்துடலாம்னு சொல்லி போய் சிக்னலை பார்க்கலாம், அங்கே லைன்மேன்ட்ட போய் இன்ஃபார்ம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தண்டவாளத்தில் ஓடி போய் பார்க்கும்போது அங்கே சிக்னல் ஆப்ரேட் பண்ண லைன்மேன் அவரு அது பக்கத்திலே கீழே உருண்டு வாயில ரத்தத்தோட நுர தள்ளி கீழே கிடந்தாரு. அப்புறம் அந்த ரயில்வே மேனை கொண்டு தண்டவாளத்துல இருந்து அவரை தூக்கி ஓரமா தூக்கி போட்டுட்டு இவர் என்ன செஞ்சாரு, அங்க இருக்கக்கூடிய ஸ்டேஷன் ஆஃபீஸுக்கு போயிட்டாரு. ஸ்டேஷன் ஆஃபீஸுக்கு போயிட்டு அன்னைக்கு வசதிக்கு 84ல என்ன ஒரு அவங்க ஒரு பேசிக்கான ஃபோன் இருக்குமோ அந்த ஃபோன் வழியாகவும் டெலிகிராம் மூலியமாகவும் அங்க இருக்கக்கூடிய ஃபேக்ஸ் மூலியமாகவும் என்னென்னலாம் பண்ண முடியுமோ பக்கத்துக்கு பக்கத்து ஸ்டேஷனுக்கு உடனே இன்ஃபார்ம் பண்றாரு. இது மாதிரி பெரிய பிரச்சனை ஆகி போச்சு, எந்த ட்ரெயினுமே இந்த பக்கம் அனுப்பிடாதீங்க, வந்தாலும் நல்லா ஜன்னலை மூடிட்டு எக்ஸ்பிரஸ் வர சொல்லுங்க, பெரிய உயிருக்கே பாதிப்புன்னு சொல்லி எல்லா ஸ்டேஷனுக்குமே இன்ஃபார்ம் பண்றாரு. அப்போ அப்படி அவர் இன்ஃபார்ம் பண்ணதால இன்னும் பல ஆயிரக்கணக்கான உயிர்கள் அங்க காப்பாற்றப்பட்டுச்சு.
இது இல்லாம அதுக்கடுத்து வந்த ட்ரெயின் எல்லாமே ஜன்னலை மூடிக்கிட்டு தான் எல்லா எக்ஸ்பிரஸ் ட்ரெயினுமே போபால்ல நிக்காம கடந்து போச்சு. இப்படி நிக்காம கடந்துட்டு போனதுக்கும் இந்த ஸ்டேஷன் மாஸ்டர் துருவே தான் அங்க காப்பாத்தினாரு. அவர் என்ன செஞ்சாருன்னா, அங்க போயிட்டு லைன்மேன் இறந்துட்டார் இல்லையா, இவரு போய் அங்க ட்ராக்கை மாத்துறது, தண்டவாளத்தை தசை திருப்பின்னு சொல்லி எல்லா வேலையும் அன்னைக்கு நைட்டு முழுக்க இவரு இருந்து செஞ்சாரு. இப்போ மறுநாள் காலையில விடியுது, அங்க கொத்து கொத்தா மக்கள் செத்து கிடக்குறாங்க. அந்த செத்து போன பிணங்கள் எல்லாமே கவர்மெண்ட் சார்பில் வந்து அந்த பிணங்களை அள்ளுறாங்க. அப்படி அள்ளும் போது ரயில்வே ஸ்டேஷன் மாஸ்டர் துருவே அவருடைய பிணத்தையும் சேர்த்து அங்க அள்ளிட்டு போறாங்க. அவரும் மனுஷன் பல உயிரை காப்பாத்துறதுக்காக அவரோட உயிருமே மனுஷன் தியாகம் செஞ்சாரு. இப்ப இப்ப ஏற்பட்ட கொடுமை போபால்ல நடந்துச்சு. இதுல இன்னும் பெரிய வைத்தறிச்சல் என்னன்னா, இவ்வளவு பெரிய கொடுமை நடந்ததுன்னா அந்த யூனியன் கார்பைட் கம்பெனி அதோடைய ஓனர் வந்து வாரன் ஆண்டர்சன் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு அமெரிக்காவை சேர்ந்தவர், அவரை கைது செஞ்சாங்க. இந்த இதெல்லாம் விசாரணை நடந்ததுக்கு அப்புறம் கைது செஞ்சு உள்ள தூக்கி போட்டாங்க. ஆனா சில காலங்கள்லயே ஜாமீன் வாங்கிட்டு அமெரிக்கா போயிட்டாரு. நல்லா ஹாயா பிளைட்ல ஏறி போனாரு. பிளைட்ல போனவர் போனவர் அவ்வளவுதான். அதுக்கடுத்து ரிட்டன் வாரண்ட்டுக்கு கொடுத்து கூப்பிடுறாங்க, நான் வர முடியாதுன்னு சொல்லி அமெரிக்கால உட்காந்து அவ்வளவு திமுறா பேசினாரு. அங்க பாதிக்கப்பட்ட மக்கள் இருக்காங்களே, பாதிக்கப்பட்ட மக்களுக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நிவாரண தொகையோ அவங்களுக்கான இழப்பீடு எதுவுமே கொடுக்கப்படலை. ஏன்னா அங்க அன்னைக்கு இறந்தவங்க 15,000 பேர், அந்த மூச்சு காத்த சுவாசிச்சவங்க 5 லட்சம் மக்களுக்கு மேல பாதிப்பு. அந்த மூச்சு காத்த சுவாசிச்சதால அவங்க பாதிப்படைஞ்சவங்க, கருவுற்றிருந்த கர்ப்பிணி பெண்கள் அவங்களுடைய கரு எல்லாம் செதஞ்சு போச்சு. அந்த அளவுக்கு பாதிப்பு. அந்த பாதிப்பு அடுத்த தலைமுறை, அதுக்கு அடுத்து அந்த சம்பவத்துல பிறக்காத பிள்ளை இருக்கு, அதுக்கு அடுத்து தான் பிள்ளையே பிறக்குது, அந்த பிள்ளையெல்லாம் ஊனமா பிறக்கக்கூடிய அளவுக்கு பெரிய ஒரு பாதிப்பை சந்திச்சிச்சு. இந்த பாதிப்புல அன்னைக்கு இருந்த காங்கிரஸ் அரசு மேல உண்மையில பெரிய ஒரு குறை இருக்குது. சரியான முறைப்படி எந்த நடவடிக்கை எடுக்காம காங்கிரஸ் முதலமைச்சர் அங்கிருந்து போய் அவர் மட்டும் வேற ஒரு ஊர்ல போய் சேஃபா போய் தங்கிக்கிட்டுன்னு சொல்லி எந்த ஒரு நடவடிக்கையுமே காங்கிரஸ் அன்னைக்கு எடுக்கல. அன்னைக்கு நடவடிக்கை எடுக்காதாலதான் இன்னைக்கு வரைக்கும் மத்திய பிரதேசத்துல ஆட்சியை முடிக்கிறதுக்கு, காங்கிரஸோட கோட்டை மத்திய பிரதேசம், இன்னைக்கு வரைக்கும் ஆட்சியை பிடிக்கிறதுக்கு காங்கிரஸ் திணறது காரணமே இந்த போபால் சம்பவம் தான். நல்லா பார்க்கணும், 40 வருஷம் ஆச்சு போபால்ல இந்த சம்பவம் நடந்து 40 வருஷம் ஆச்சு. இன்னைக்கு வரைக்கும் அங்க பாதிக்கப்பட்ட மக்களுக்கு முறையான எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கல, எந்த ஒரு நிவாரணமும் கிடைக்கல. நிவாரணம் ஏன், இத்தனை பேர் தான் பாதிக்கப்பட்டாங்கன்னு சொல்லி கணக்கெடுப்பு இருக்குல்ல, பாதிக்கப்பட்டவங்களோட கணக்கெடுப்பு, அந்த கணக்கெடுப்பு கூட இன்னைக்கு வரைக்கும் எடுக்கப்படாத ஒரு கொடுமை தான். இந்த சம்பவத்தை தான் ரயில்வே மென் அப்படின்னு சொல்றையோட படம், அந்த படம் தத்ரூபமா எடுத்து வச்சிருக்கிறாங்க. இப்போ இந்த படத்தை பத்தி நம்ம எதுக்கு சொல்றோம் அப்படின்னா, இந்த படத்துல என்ன காட்சி காட்டப்பட்டுச்சோ, அன்னைக்கு போபால்ல என்ன சம்பவம் நடந்துச்சோ அதுதான் இன்னைக்கு நம்ம சென்னை எண்ணூர்ல நடந்துட்டு இருக்குது. சென்னை எண்ணூர்ல இருக்கக்கூடிய பெரிய குப்பம் அந்த ஏரியாவில் இப்போ 3 நாளைக்கு முன்னாடி நைட்டு 11:30 மணிக்கு அங்க இருக்கக்கூடிய மீனவ குப்பங்கள் எல்லாமே டப்பு டப்புன்னு கதவு தட்டுறாங்க. எல்லாம் வெளில வாங்க வெளில வாங்கன்னு சொல்லி யாரோ கதவு தட்டுறாங்க. என்னன்னு சொல்லி தூக்கத்துல இருந்து அறக்க பறக்க அந்த மக்கள் எந்திரிச்சு பாக்குறாங்க. எல்லாருக்குமே ஒரே கண் எரிச்சல், ஒரே கண் எரியுது, இருமல் வருது, தொண்டை ஒரு மாதிரி எரியுது, நெஞ்சு எரியுதுன்னு சொல்லி எல்லாருக்குமே மிகப்பெரிய ஒரு எரிச்சல் இருக்கு. என்ன நடக்குதுன்னு தெரியல. அப்புறம் சொல்றாங்க, பக்கத்துல இருக்கக்கூடிய கொரமண்டல் கம்பெனி, அந்த கொரமண்டல் கம்பெனில இருந்து ஒரு உரம் தயாரிக்கக்கூடிய ஒரு தனியார் கம்பெனி, இந்த கொரமண்டல் கம்பெனில இருந்து அமோனியம் கேஸ் லீக் ஆயிருச்சு. அவங்க வந்து அந்த அமோனியம் கேஸை வந்து கம்பெனி எப்படி ஃபில் பண்ணுவாங்கன்னா, கப்பல்ல இருந்து அந்த அமோனியம் கொண்டு வந்து கப்பல்ல இருந்து கடல்ல அடியில வந்து பைப்பை வச்சு ஃபேக்டரியில ஃபில் பண்றது வழக்கம். அப்படி ஃபில் பண்ணும்போது அந்த பைப்ல ஒரு விரிசல் ஏற்பட்டு அங்கிருந்து கேஸ் லீக் ஆயிருச்சு, அமோனியம் லீக் ஆயிருச்சு, அதனால உடனே வெளில போங்க அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அவங்களுக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. ஏன்னா அங்க இருக்கக்கூடிய சுத்தி இருக்கக்கூடிய கிராமங்கள் பெரிய குப்பம், சின்ன குப்பம், உலகநாதபுரம், சத்தியவாணி மூர்த்தி நகர், தாழங்குப்பம், இது எல்லாமே மீனவர்கள் இருக்கக்கூடிய பகுதி. மீனவர்கள் எல்லாமே மீன் பிடிக்கிறது கடலுக்கு போயிட்டாங்க. ஆண்கள் அதிக அளவுல ஊர்ல இல்ல, வெறும் பெண்கள் இவங்க தான் அதிக அளவுல இருக்கிறாங்க. இப்போ குழந்தைய வச்சுட்டு பிள்ளைய வச்சுட்டு என்ன தெரியாம வெறும் மூச்சு விட முடியல. பிள்ளைகளை தூக்கிட்டு ஓடுறாங்க, எங்க ஓடுறதுனே தெரியல, திப்பு திப்பு திப்புன்னு ஓடுறாங்க. இப்படியே ஓடிய 2 கிலோமீட்டர் தாண்டி திருவொற்றியூர் வரைக்கும் ஓடி இருக்கிறாங்க. அங்க போய் ஒரு கட்டத்துல போனதுக்கு அப்புறம் சேஃபா நின்றுட்டு நம்ம என்ன ஆச்சு தெரியலன்னு சொல்றாங்க. அதுக்கப்புறம் அங்க ஆம்புலன்ஸ் வந்து அந்த மக்கள் எல்லாம் காப்பாத்திருக்கிறாங்க. இப்படி அந்த உயிரை கையில பிடிச்சிட்டு ஓடினாங்களா Ennore மக்கள். அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இப்பேற்பட்ட ஒரு விபத்து நடந்துச்சு, கேஸ் லீக் ஆயிருச்சு, ஆனா எங்கள்கிட்ட யாருமே வந்து சொல்லல. அந்த கம்பெனியில இருக்கிறவங்க ஏங்க கேஸ் லீக் ஆயிடுச்சு உடனே வெளில போங்கன்னு சொல்லி கம்பெனிக்காரனும் வந்து சொல்லல, கவர்மெண்ட்ல இருந்தே எங்களுக்கு யாரும் வந்து சொல்லல, போலீஸும் யாரும் வந்து எங்களுக்கு இன்ஃபார்ம் பண்ணல. அங்க யார் எங்களுக்கு சொன்னா பக்கத்து பக்கத்து கிராமங்களுக்காக நைட்ல போனாங்கல்ல, அவங்களுக்கு தெரிஞ்சிச்சு லீக் ஆயிருச்சு சொல்லி. அப்படி ரோட்ல போன பாதசாரிகள் அவங்க தான் ஓடியாந்து எங்களை கதவை தட்டி அவங்க தான் எங்களை காப்பாத்துனாங்க அப்படின்னு சொல்லி அந்த மக்கள் சொல்றாங்க. இதெல்லாம் முடிஞ்சதுக்கு அப்புறம் கிட்டத்தட்ட ஒரு 50 பேர் அங்க பாதிக்கப்பட்டாங்க. அவங்கள பக்கத்துல இருக்கக்கூடிய ஹாஸ்பிட்டல்ல போய் சேர்த்து ஒரு சிலர் ஐசியூல சேர்க்கிற அளவுக்கு நிலைமை ஏற்பட்டு அவங்களுக்கெல்லாம் ட்ரீட்மெண்ட் கொடுக்கப்பட்டு இருக்கு. அன்னைக்கு நைட் அந்த மக்கள் கடந்துட்டாங்க. மறுநாள் காலையில ஊருக்கு வரலாம்னு சொல்லி வந்து வீட்டோட கதவை திறக்கிறாங்க. இன்னமும் அவங்களுக்கு அந்த வாசம் ஊர்ல இன்னும் காத்துக்குள்ள அந்த அமோனியம் இன்னுமும் அந்த காத்துல இருக்குது. அதோட தான் அந்த மக்கள் விரக்தி ஆகி போய் ரோட்ல போய் உட்காந்துட்டாங்க. அந்த கம்பெனி அந்த ஃபேக்டரிக்கு முன்னாடியே போய் இந்த ஃபேக்டரி இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி மக்கள் அங்க போய் உட்காந்துட்டாங்க. அப்ப இப்போ வரைக்கும் அங்க காத்துல கலந்துருக்குன்னா அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, இப்போ அந்த அமோனியம் இருக்குல்ல, ஒரு இடத்துல ஒரு கம்பெனி இருக்கு, அதுக்கு அமோனியம் பயன்படுத்துறாங்க அப்படின்னா அந்த அமோனியம் கடல்ல இவ்வளவு அளவு கலக்கலாம், காற்றுல இந்த அளவுக்கு கலந்துருக்கலாம்னு சொல்லி மாசு கட்டுப்பாடு வாரியம் சார்பில் ஒரு அளவு இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு அமோனியம் வந்து ஒரு கடல் நீர்ல கலக்கலாம் அப்படின்னும் போது ஒரு லிட்டருக்கு 5 மில்லிகிராம் வரைக்கும் கலந்தா எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. இதுவே காத்துல கலக்குது அப்படின்னும் போது காத்தை பொறுத்த வரைக்கும் ஒரு கன அடிக்கு 400 மைக்ரோகிராம் அளவுக்கு காற்றுல கலந்துச்சுன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. ஆனா இங்க எண்ணூர்ல இப்போ வரைக்கும் இப்போ போய் மாசு கட்டுப்பாடு வாரியம் போய் ஆய்வு நடத்தி அங்க கணக்கீடு எடுத்திருக்கிறாங்க. இப்போ எந்த அளவுக்கு அங்க காத்துல கலந்துருக்கு அப்படின்னா 5 மில்லிகிராம் தண்ணியில கலந்துச்சுன்னா எந்த பிரச்சனை இல்லைன்னு சொல்லப்படுதுல. கடல் நீர்ல 5 மில்லிகிராம் இருக்க வேண்டிய இடத்துல 49 மில்லிகிராம் வரைக்கும் இருக்கு. அதாவது கிட்டத்தட்ட 10 மடங்கு அளவுக்கு அதிகமாக அங்க அமோனியம் கடல்ல கலந்துருக்குது. அதே மாதிரி காற்றுல வந்து 400 மைக்ரோகிராம் அளவுக்கு இருக்கலாம் அப்படின்னு சொல்லி சொல்லக்கூடிய இடத்துல அங்க எந்த அளவுக்கு இப்ப கலந்துருக்குன்னா காற்றுல 2093 மைக்ரோகிராம் அளவுக்கு இப்ப காற்றுல கலந்துருக்கு. கிட்டத்தட்ட 5 மடங்கு காற்றுல அந்த நச்சு காத்து பரவி இருக்குது. அப்போ இப்படி கலந்துருக்கிறதால அந்த மக்கள் நிம்மதியா மூச்சு விட முடியாம, அவங்களுக்கான சுவாச காத்தை கூட நிம்மதியா சுவாசிக்க முடியாம உயிரை கையில பிடிச்சி நரக வேதனை அனுபவிக்கிறதால தான் இன்னைக்கு அந்த கம்பெனி இழுத்து மூடணும் அப்படின்னு சொல்லி அங்க போய் போராட்டம் நடத்திட்டு இருக்காங்க. இதுல ஒரு விஷயம் என்னன்னா, அங்க லீக் ஆனது வந்து கடல்ல அந்த பைப்ல லீக் ஆயிருச்சு. கடல்ல லீக் ஆகி அதுக்கடுத்து காத்துல கலந்து வந்ததால தான் ஏதோ லேசான பாதிப்பு. ஆனா இதுவே அந்த ஃபேக்டரியில லீக்கேஜ் ஆயிருந்தாலோ, ஃபேக்டரியில ஏதாவது விபத்து பெரிய அளவுல ஏற்பட்டு அமோனியம் பெரிய அளவுல கலந்திருந்தா அங்க சுத்தி இருக்கக்கூடிய எந்த கிராமமும் பெரிய அளவுல வட சென்னையில பெரிய அளவுல பாதிக்கப்படக்கூடிய ஒரு சூழல் தான் ஏற்பட்டிருக்கும். அதனால இனியும் ஒரு அஜாக்கிரதையா இல்லாம இது மாதிரி மக்கள் வாழக்கூடிய இடங்கள்ல இது மாதிரியான கம்பெனிகள் தேவையில்ல, இது மாதிரியான ஃபேக்டரிகள் தேவையில்ல அப்படின்ற முடிவுக்கு அரசு கண்டிப்பா வரணும். ஏன்னா உரம் தேவைதான், விவசாயத்துக்கோ எதுக்கோ உரம் தேவைதான். மக்கள் உயிரை கொண்டுட்டு தான் உரம் தயாரிக்கணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை. அதனால அந்த உரம் தயாரிக்கக்கூடிய ஃபேக்டரி மக்கள் குடியிருப்பு இல்லாத, ஊர்கள் இல்லாத, கிராமங்கள் இல்லாத, வேற ஏதாவது ஊருக்கு எல்லை இல்லை, ஊரே இல்லாத இடங்கள்ல, காலி இடங்கள்ல கொண்டு போய் இது மாதிரி கம்பெனி வைக்க வேண்டியதுதான் ரொம்பவே முக்கியம். குறிப்பா அந்த ennore முழுக்க முழுக்க தொழிற்சாலை இருக்கக்கூடிய ஒரு பகுதி. அப்போ அந்த இருக்கக்கூடிய தொழிற்சாலைகள் அங்க வந்து ஒரு தீவிர பாதுகாப்போட, பக்காவான பாதுகாப்போட இருக்குதா அப்படின்னு சொல்லி உறுதிப்படுத்த வேண்டியது முக்கியம். இனியும் திரும்பவும் அங்க வந்து இன்னொரு ஒரு ஃபேக்டரி புதுசா உருவாகி, ஏன்னா ஃபேக்டரி நாளுக்கு நாள் உருவாயிட்டே இருக்கு, இனியும் புதுசா ஒரு ஃபேக்டரி உருவாகாத அளவுக்கு அரசு அங்க அந்த இடத்த உறுதி செஞ்சு அந்த மக்களோட வாழ்வாதாரத்தை அரசு கண்டிப்பா காப்பாத்தி ஆகணும். கடைசியா நம்ம சொல்றதா இருந்தா போபால்ல நடந்த 1-2 போட்டோக்கள் மட்டும் காட்டுறேன். அப்ப இங்க நம்ம பாதுகாப்பா இருக்க வேண்டியது எவ்வளவு முக்கியங்கிறது தெரியும். போபால்ல இப்ப நான் காட்டக்கூடிய இந்த போட்டோக்கள்லாம் போபால்ல நேரடியா பாதிக்கப்பட்டவங்கள, போபால் விஷவாயு தாக்கி பாதிக்கப்பட்டு அவங்களுக்கு பிறந்த பிள்ளைகள் இருக்கிறாங்களே, அடுத்த தலைமுறை எந்த அளவுக்கு பாதிச்சிருக்குன்னு சொல்லி பாருங்க. இந்த பையன் பேரு தமிம் அன்சாரி, மூளை குறைபாடுனால பிறந்தவன். இவங்க அப்பா வந்து அந்த விஷவாயுவால தாக்கப்பட்டாரு. அவருக்கு பிறந்த பிள்ளை மூளை குறைபாடால பிறந்திருக்கிறான். அதே மாதிரி இந்த பொண்ணோட பேரு சுவாதி மிஸ்ரா. இந்த பொண்ணு இவங்களுடைய அப்பா அம்மாவும் அந்த விஷவாயு தாக்குனாங்க. அவங்களுக்கு பிறந்த பிள்ளை இடது பக்கம் முழுக்கவே அந்த பிள்ளைக்கு வேலை செய்யல, ஒரு குறைபாடோட இந்த பிள்ளை பிறந்திருக்குது. அதுக்கடுத்து பார்த்தோம்னா ஷெராஸ் ராயின் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன் கடுமையான மூளை பாதிப்பால பிறந்திருக்கிறான் இந்த பையன். இந்த பையனும் அந்த மாதிரி தான், அவங்க பெற்றோர் பாதிக்கப்பட்டதால அதுல பிறந்த ஒரு பிள்ளை. அதே மாதிரி குல்நார் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பொண்ணு, நல்லா அழகா இருக்கக்கூடிய ஒரு சின்ன பொண்ணு. இந்த பொண்ணுக்கு காலில் குறைபாடு, பிறக்கும் போதே காலில் ஒரு ஊனத்தோட பிறந்திருக்கக்கூடிய ஒரு பொண்ணு. இதுக்கடுத்து பார்த்தோம்னா ஃபைசான் ஷேக் அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பையன். இந்த பையனுக்கு அந்த அவங்க பெற்றோர் அதுல அவங்க பெற்றோருங்க பெரிய அளவுல பாதிப்பானதால இந்த பையன் பிறக்கும் போதே ஒரு கண்ணு முழுக்க பெரிய அளவுல சேதத்தோட அந்த பையன் பிறந்திருக்கிறாரு. இந்த மாதிரி பல பிள்ளைகள் அதுக்கடுத்து பிறந்த அடுத்த தலைமுறை, இது இன்னும் அடுத்தடுத்த தலைமுறைக்கு பாதிப்புன்ற அளவுக்கு போபால்ல மிகப்பெரிய ஒரு பாதிப்பு. அந்த பாதிப்பு நம்ம சென்னையில ஏற்படக்கூடாது, நம்ம தமிழ்நாடு மக்களுக்கு ஏற்படக்கூடாது அப்படின்னா உடனடியாக அந்த கம்பெனியை நிரந்தரமா அந்த ஃபேக்டரி இழுத்து மூடுறது மட்டும்தான் அதுக்கான ஒரே வழி. அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தை கண்டிப்பா பாதுகாக்க வேண்டியது அரசோட மிக முக்கியமான கடமை. ஏதோ வட சென்னை மக்கள் தானே, குப்பத்துல இருக்க ஜனங்க தானே, மீனவர்கள் தானே அப்படின்னு சொல்லி அசால்ட்டா இல்லாம அந்த மக்களுடைய வாழ்வாதாரத்தையும் அவங்களுடைய வாழ்க்கையை அடுத்த தலைமுறையை பாதுகாக்க வேண்டியது கண்டிப்பா அரசுடைய கடமை. அதனால இந்த நேரத்துல இந்த ரயில்வே மேன் வெப் சீரிஸ் அந்த படம் வந்திருக்குதுங்கிறது நமக்கு இது எவ்வளவு பெரிய ஆபத்துங்கிறது புரியுது. அதனால அரசுடைய பொறுப்புல இருக்கிறவங்க தயவு செஞ்சு அந்த வெப் சீரிஸ் ஒரு தடவை பாருங்க. அதை பார்த்தாதான் நம்ம சென்னை மக்கள், எண்ணூர் மக்களை காப்பாற்ற வேண்டியது எவ்வளவு முக்கியம் அப்படிங்கிறது நமக்கு புரிய வரும். இது மாதிரி வீடியோக்களை தொடர்ந்து பார்க்கறதுக்கு மறக்காம பேட்டை டிவியை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு இந்த வீடியோக்களை உங்க நண்பர்களுக்கு அதிகமாக ஷேர் செய்யுங்க. இணைந்திருப்போம்.
பேட்டை பராக்.